இப்போ ஒரு பக்கம் காவேரியை வச்சு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. காவேரி மட்டும் அழறாங்க. இப்போ பசுபதி ராகினிக்கெலாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ காவேரி வந்து தயவுசெய்து இந்த ஒரு விஷயத்த, வெண்ணிலா விஷயத்த விஜய் கிட்ட சொல்லிடாதீங்க, நானே கூட்டிகிட்டு போய் நான் பக்குவமாக நான் விஜய் கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னோடனே, இதை பார்த்ததுக்கப்புறமா விஜய் உன்னை ஏற்றுக்குவா நீ நினைக்கிறியா, இனிமேல் ஒன்று சேர போகிறீங்கன்னு நினைக்கிறீங்களா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இப்போ அழுதுட்டே காவேரி ஒரு பக்கம் போக, இன்னொரு பக்கம் வந்து பசுபதி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்ல, இதுக்கெல்லாம் அஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னா, கோயிலுக்கு போகிறாங்க காவேரி. கோயிலுக்கு போயிட்டு அங்கே அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. என்னோடய வாழ்க்கை இவ்வளோ தானா, அந்த வாழ்க்கை கெடுத்து இந்த வாழ்க்கையை கொடுத்து இப்போ இதுவுமே கெட்டு போச்சு, அப்போ என் மேலே விஜய் வச்ச பாசம் எல்லாமே போயிடுமா, வெண்ணிலா வந்தால் கண்டிப்பாக விஜய் மாறிடுவாரா, என்ன நடக்க போகுது எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து இந்த ஒரு விஷயத்த நான் விஜய் கிட்ட மறைக்கக்கூடாது, ஏன்னா அவளும் பாவம் தானே, அவன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கா, ஸோ நான் மறைக்க மாட்டேன், கண்டிப்பாக விஜய் கிட்ட நான் இந்த விஷயத்த சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து காவேரி யோசிக்கிறாங்க. எப்படியாவது நம்ம வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. விஜய் வந்து வெண்ணிலாவை ஏற்றுக்கிட்டாலும் நம்ம அதை பற்றி எதுவும் நினைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இப்போ தான் ஆனால் விஜய் ரொம்ப பாசமாக என் மேலே இருந்தார், எல்லாமே பொய்யா போகுதுன்னு அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ விஜய் வந்து கேட்குறாரு, என்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட் என்ன கொடுத்தா என்ன அப்படின்னு. கொடுத்தா ஆனால் நான் இப்போ சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இன்னொரு நாள் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க காவேரி. என்னாச்சு, ஏன் சாப்பிடு அப்படின்னு சாப்பாடுலாம் ஊட்டி விட்டு ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாரு. அப்போ எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு காவேரி வந்து படுத்துடுறாங்க. படுத்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து விஜய் யோசிக்கிறார், ஏதோ சம்திங் நடந்திருக்கு, என்னமோ பண்ணியிருக்கா, காவேரி வந்து ஃபேஸ் சரியில்லை, என்னமோ நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து விஜய் யோசிக்கிறாரு. அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னா வந்து இப்போ வந்து அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு பார்த்தா காவேரி வந்து காணல. எங்கே காவேரி போயிருப்பா அப்படின்னா, ஒரு வேளை கோயிலுக்கு போயிருப்பா, ஏன் என்கிட்ட வந்து சொல்லாமல் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிச்சுட்டே இருக்காரு. இப்போ காவேரி நேராக வெண்ணிலாவை பார்க்கறதுக்கு போயிட்டாங்க. அங்கே வந்து வெண்ணிலாவை பார்த்த உடனே நான் தான் வந்து காவேரி வந்திருக்கேன், நம்ம கூட போகலாமா, வரீங்களா என் கூட அப்படிங்கிற மாதிரி காவேரி கேட்க, ஓகே நான் வரேங்கிற மாதிரி வெண்ணிலாவும் சொல்லியாச்சு. இப்போ அங்கே போயிட்டு சொல்கிறாங்க ஹோமில், நான் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு. யார் நீங்கள் திடீர்னு வந்து கூப்பிட்டா என்ன, எப்படி நாங்கள் விடுறது அப்படின்னோடனே, எங்கள் ரிலேஷன் தான், இப்போ தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு, நான் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து நான் பார்த்துக்கிறேன் பத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கூப்பிட்டு இருக்காங்க காவேரி. ஸோ அப்கமிங்கில் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் நிறுத்தினா வந்து விஜய் என்ன பண்ண போகிறாரு, அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது, நான் கண்டிப்பாக ஷாக் ஆவார், அதுக்காக காவேரி விட்டுற மாட்டார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.